Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா LuLu Hyper market தாங்க ஷாப்பிங் பண்ண போகிறோம். அதுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கு அந்த மாதிரி இருக்குது. அதாவது நம்ம லூலு மார்க்கெட் ஷாப்பிங் பண்ண மாதிரியும் ஆச்சு, அந்த பெங்களூரை சுற்றி பார்க்கற மாதிரியும் ஆச்சு. பார்த்துட்டே போகலாம். பார்த்திங்கன்னா இது வந்து எஸ்டி சார்லஸ் ஸ்கூலு அந்த மாதிரி இருக்குது. பெரிய பெரிய பில்டிங் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை அழகோடு சேர்த்து வீடு கட்டியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மரம் வந்து வேப்ப மரம் கிடையாது, ஆனால் பெரிய மரம் சம்திங், அதோட பேர் தெரியல. ஆனால் எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த மரம் வந்து வாசலில் நிற்கிது. அது நல்ல நிழல் கொடுக்குது. இயற்கையான அழகோட வீடு. இது மெட்ரோ ரெடி ஆகிட்டே இருக்குது. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி டிராஃபிக் இருக்கும். அதில் வந்து நாம் போயிட்டுருக்கிறதே ரொம்ப கஷ்டம். இது வந்து கோஸ்ட் பார்க்கு. இன்னொரு டைம் நம்ம கோஸ்ட் பார்க் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெளியில் மரம், செடி, கொடி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. டிராஃபிக்கில் மாட்டியாச்சு. அதுக்கப்புறமா போய்கிட்டே இருக்கோம். லூலு மார்க்கெட். You Lulu மார்க்கெட்டோடைய ஓனர் பார்த்தீங்கன்னா யூசுப், அவருடைய மருமகனார் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நான் வந்து ரீசெண்டாக கேள்விப்பட்டேன். அவங்க வந்து இலவசமாகவே அவங்களோட எல்லா மக்கள் குழந்தைகளுக்கு ஹார்ட் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணுறதாக நான் வந்து கேள்விப்பட்டேன். நாம் லூலு மார்க்கெட் வந்தாச்சுங்க. காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளக்க போய் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். கிரவுண்ட் கிரவுண்ட் ஃப்ளோரோடு சேர்த்து அஞ்சு ஃப்ளோர் இருக்குதுங்க. அது உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்லேயே கீழே ஒரு செட்டு ஃபுல்லாக கார் நிற்கிது. அதே மாதிரி காருக்கு மேலே அதோட ஒரு செட்டு ஃபுல்லாக நிற்கிது. ஒவ்வொரு காரும் வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறமா மேலுள்ள கார் அப்படியே இறங்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா யோசித்து பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் நம்மளை மாதிரி யோசனை உள்ள மூளையார்களுக்கு தான் வருங்க. அதோட காரை பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போதே லிஃப்டில் தான் ஏறுறோம். கிரவுண்ட் ஃப்ளோரே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லிஃப்டில் தான் ஏற வேண்டியது இருக்குது. அதோட கிரவுண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏ டு ஜெட்டு வரைக்கும் வந்தீங்கன்னா எல்லாமே மேலே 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 இருக்குது. அதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு ரிஹர்சல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு போன உடனே பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வந்து ஓப்பன் ஆயிடுது.
அந்த கேட் மாதிரி வச்சுருக்காங்க, அது
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேக்லையுமே ஒவ்வொரு ஐட்டம்ஸு தனித்தனியாக செட் பண்ணி நல்லா பெர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. அதுதான் மேட்டர். எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செட் சில மார்க்கெட்டில் வந்து மிக்சடாக இருக்கும். அந்த மாதிரி இது கிடையாது. ஒவ்வொரு ரேக்லையுமே ஒவ்வொன்று தனித்தனியாக வச்சுருக்காங்க.
அதில் எனக்கு பிடிச்ச பொருள் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து காட்டுறேன். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள். இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. நம்மளுக்கு என்ன ரேட்டில் தேவையோ அந்த மாதிரி எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடலாங்க. குழந்தைங்களுக்கு வாங்குற மாதிரி, நம்ம கிச்சன் செட்டில் வைக்கிற மாதிரி எனக்கு இந்த டீப்பாய் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பவுல் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பிளேட் இருந்தது. பிளேட் டிசைன் ஒவ்வொன்றா கொடுத்துருந்தாங்க. எனக்கு பிடிச்ச டே டிசைன் பார்த்திங்கன்னா இதுதான். பிளாக்ல வந்து பார்க்க நல்லா இருந்தது. ஒவ்வொரு ரேக்கில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு மாடலில் நம்மளுக்கு என்னென்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த டிசைனில் அந்தந்த மாடலில் ஒவ்வொரு அழகழகாக கொடுத்துருந்தாங்க.
கொஞ்சம்
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வைக்கிறது, கொஞ்சம் நிறைய ஒரு லிட்டர் அந்த மாதிரி எண்ணெய் விற்று ஊற்றி வைக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொரு ரேக்கில் இருந்ததுங்க. ரேட்லாம் நல்லா ஜாஸ்தியாக தான் இருந்தது. எதுவுமே கம்மி ரேட்லலாம் இல்லை. ரேட்லாம் நல்லா ஜாஸ்தி தான். ஆனால் குவாலிட்டியான பொருள் எல்லாமே குவாலிட்டி ஜாஸ்தி. ஆனால் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறா பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாம் ஒரு இடத்துல இருந்து குழந்தைங்க ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நட்ஸ் ஐட்டம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்ஸ்லேயே ஒவ்வொரு ந பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி சேர்த்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு இடத்துல நாம் தேவைப்பட்ட பொருளை அந்தந்த இடத்துக்கு போய் அந்தந்த மாடலில் நாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
இருக்குது.
இதை வந்து நீங்கள் எல்லாருமே பெங்களூர் வந்தீங்கன்னா நீங்கள் க வந்து சுற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா மாதிரி இருந்ததுங்க. அது என்னன்னு பார்த்தா அது கொரோனா மாதிரி பொம்மை. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எதுவும் நட்ஸ் வகைகள் தான். ஒவ்வொரு அதாவது பேரிச்சம்பழத்துலேயே ஒவ்வொரு வகை இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தனித்தனியாக போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் இருந்தது. சிப்ஸு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருந்து நாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் எல்லா பொருளுமே இருந்தது. ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி எல்லாமே ரெடியாக இருந்தது. ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டு போய் க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா வந்து காய்கறிகள் அந்த மாதிரி ஐட்டம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஃப்ரிட்ஜிலேயே வச்சுருக்காங்க ஸ்டோர் பண்ணி. இது பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே காய்கறி கட் பண்ணுறது ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. கேரட்டு, கோவா அந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணி பெர்ஃபெக்டாக வச்சுருக்காங்கங்க. ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா இருந்தது. வெஜிடபிள் அந்த மாதிரி எல்லாமே பெர்ஃபெக்டான காய்கறிகள் மட்டும் தான் அங்கே இருந்தது. எதுவுமே பார்த்திங்கன்னா அது ஃப்ரீசரில், ஃப்ரிட்ஜு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீசரில் இருக்கிறதுனால அது நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் பார்த்திங்கன்னா முழுக்கோழி, லெக் பீஸு அந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. ஆஹா, சிக்கன்லாம் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அதோடு பார்த்திங்கன்னா பொரிச்ச கறிலாம் இருக்குதுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, சிக்கன் தந்தூரி அந்த மாதிரி எல்லா ஐட்டமே இருக்குது. ஆஹா, பொரிக்கவே தேவையில்லை போல், வாங்கி அப்படியே சாப்பிட்றலாம் போல். அப்போ சாதம் மட்டும்தான் வீட்டில் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அப்படி பார்த்துட்டே வந்தீங்கன்னா நெய்ச்சோறு, பிரியாணி, குழம்பு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ நாள் வச்சுருப்பாங்களோ தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னு அந்த மாதிரி ஐட்டத்துக்கு போயாச்சு. கூல் ட்ரிங்க்ஸ் பக்கத்துலேயே அழகுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா ஐஸ் கட்டி கூட கூல் ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி நான் வச்சுருக்காங்க. வீட்டில் போய் கட் பண்ணி திங்கிறது கஷ்டம் தானே, அதனால் நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிவிட்டு வச்சுருக்காங்க. அதோட கேக் வந்தாச்சு. ஐஸ் கேக்கு, சாதா கேக்கு அந்த மாதிரி எல்லா கேக் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. பிஸ்கட்டு, கேக்கு அந்த மாதிரி ஒரு ரேக் ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு செக்ஷனாக நல்லா நீட் அண்ட் பெர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. அதுதான் இதில் மேட்டரே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொப்புசுன்னுவாங்க, ஃபாரின்லலாம் இருக்கும். அந்த கொப்புசுமே இங்கே ரெடி ஆகுது. இங்கே கிடைக்காத பொருளே இல்லைங்க. பணம் மட்டும் வச்சுட்டு இங்கே வந்துட வேண்டிதான். அதுக்கப்புறமா கீழே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில், கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அதுக்கு தனியாக இடத்துல பார்த்தீங்கன்னா பில் போடணும். பில் போட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அந்த இடத்த கவர் பண்ணுறதே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா சூப்பராக கவர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து காஸ்டியூம் வச்சுருக்காங்க, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி காஸ்மெட்டிக் ஜாமான் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா அது, இந்த பக்கம் பார்த்தா இது. அதோட ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு செகண்ட் ஃப்ளோர் போகலான்ட்டு ஏறி போகிறோங்க.
கீழேருந்து பார்த்தாலே அந்த இடமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. கீழேருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஃப்ளோரும் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஃபாரினில் கூட இப்படி இருக்குமா? இருக்கும், நான் போனது கிடையாது. ஆனால் வந்து பெங்களூரில் இதை விட சூப்பரான இடம்னா நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன். நான் போன இடத்துக்கு இது பெஸ்ட்டு. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா சோபா போட்டிருக்காங்க. அதோட பக்கத்தில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அறையாக ஒவ்வொரு தனித்தனியாக ஒரு ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொரு ஐட்டம்ஸை வந்து ப்ராடக்ட் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். பெர்ஃப்யூம்லேருந்து ஒவ்வொரு ஒரு ட்ரெஸ்லேருந்து ஒவ்வொரு செக்ஷனாக வச்சுருக்காங்க. தனித்தனியான இது அந்தந்த கம்பெனியோட நேம் அவங்கவுங்க போட்டு வச்சுருக்காங்க. தேர்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு சூப்பரான இடம். இதை வந்து தனியாக ஃபீஸ் கட்டி நம்ம வந்து உள்ளக்க போய் விளையாடி குழந்தைங்கள விளையாட விளையாட வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான இடம். அது வந்து தனியாக ஒரு அமௌண்ட் கட்டி நம்ம உள்ளே போகணும். பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதோட நாம் வந்து காஃபி ஷாப் அந்த மாதிரி மேலே எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி பேக் ஃபேமிலியோடு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இது நல்லா பெஸ்ட்டான இடம் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு டைம் வேணும். கீழேருந்து மேலே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அதே மாதிரி மேலேருந்து கீழே பார்க்கும்போது அந்த லிஃப்ட்டு போகிறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இதை நீங்கள் கண்டிப்பாக பெங்களூர் வந்தீங்கன்னா ஒரு தடவையாவது இந்த மாதிரி லூலு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு கண்டிப்பாக வாங்க. உங்கள் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதோடு பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக லாஸ்ட் ஃப்ளோருக்கு போயிருந்தேன். அது வந்து சினிமா தேட்டர் இருக்குது உள்ளக்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீட்டிங் கிளப் மாதிரி வச்சுருக்காங்க. இதுவே ஹைட்டுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதோட அதோட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுவே நான் பெரிய பில்டிங் பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், பெரிய பில்டிங், இதோட பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க. எல்லாமே நாம் பார்த்தாச்சு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாம் இறங்க போகிறோம். ஒரு சைடாக நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டு இருந்தேன். இது வந்து அடுத்த சைடு. அதையுமே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஒவ்வொரு ஃப்ளோராக இறங்க போகிறோம். ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபெக்டாக ரேட் ஜாஸ்தி. ஆனால் வந்து துணிலாம் நல்லா இருந்தது, சாஃப்டாக இருந்தது.
பாய் பாய் சொல்லிட்டு நாம் ஒரு ஃப்ளோராக இறங்கிட்டு இருக்கோங்க. இறங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த டாப்ஸு, மேக்கப் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்படியே நாம் இறங்க போகிறோம். இந்த லிஃப்ட்டில் இறங்குறது பார்த்திங்கன்னா பயமே இல்லை. குழந்தைங்களாம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டே இறங்குனாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோராக நாம் ஏறிட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொரு ஃப்ளோராக இறங்கி கீழே வந்து போக போகிறோம். நல்லா க்ளீன் அண்ட் பெர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. இடத்த பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே வரும்போது வெளியில் பார்த்தீங்கன்னா நாம் காரை பார்க்கிங் பண்ணோம்ல, அதுக்கு பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் கேட்டாங்க. அந்த கார் பார்க்கிங் செவன்ட்டி ருபீஸ் கேட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.